அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாலடியாரில் இருக்கின்ற இயல்கள், அதிகாரங்கள், பாடல்கள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நாலடியாரில் முதல்ல பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து இடம்பெறுகின்றது. ஒரு பாடல் இருக்கின்றது கடவுள் வாழ்த்து, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோமானால் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று 3 பால்கள் இருக்கின்றன. அறத்துப்பாலில் 13 அதிகாரங்கள், 130 பாடல்கள். பொருட்பாலில் 24 அதிகாரங்கள், 240 பாடல்கள். காமத்துப்பாலில் 3 அதிகாரங்கள், 30 பாடல்கள். அம்மா என்னங்கம்மா, நம்ம திருக்குறளை எப்படி ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள்கள், அதே போன்று தான், சரிங்களா? ஆக மொத்தம் 3 பால்கள், 40 அதிகாரங்கள், இதெல்லாத்தையும் கூட்டினோம்னால் 400 பாடல்கள், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு இயல்லையும் அதிகாரத்துலையும் என்னென்ன பாடல்கள் பாருங்களேன். முதலாவதாக அறத்துப்பால். அதில் இருக்கின்ற இயல்கள் 2, துறவற இயல், இல்லற இயல். அதிகாரங்கள் 13, அதாவது 7 + 6 என்று. துறவற இயலில் 7 அதிகாரங்கள். செல்வ நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, அறன் வலியுறுத்தல், தூய்த்தன்மை, துறவு, சினமின்மை. அடுத்து இல்லறவியலில் 6 அதிகாரங்கள். பொறையுடைமை, பிறன்மனை நயவாமை, ஈகை, பழவினை, மெய்மை, தீவினை அச்சம், சரிங்களா? இப்போ அடுத்ததாக பொருட்பாலில் அதில் இயல்கள் 7, அதாவது அரசு இயல், நட்பு இயல், இன்ப இயல், துன்ப இயல், பொது இயல், பகை இயல், பல்நெறி இயல். அதிகாரங்கள் என்று பார்த்தோமானால் 24 இருக்கின்றன. அதாவது இந்த மாதிரி 7, 4, 3, அடுத்து 4, 1, 4, மறுபடியும் 1. அப்போ என்ன அர்த்தம்? அரசியல்ல வந்து 7 அதிகாரங்கள், அந்த மாதிரி நட்பியல்ல 4 அதிகாரங்கள், இப்படி ஒவ்வொன்றும், சரிங்களா? இப்போ அரசியல்ல என்னென்ன அதிகாரங்கள், தலைப்புகள் 7 என்னென்ன? கல்வி, குடிப்பிறப்பு, மேன்மக்கள், பெரியாரை பிழையாமை, நல்லினம் சேர்தல், பெருமை, தாழாண்மை. அடுத்து நட்பியலில் 4 அதிகாரங்கள். சுற்றம் தழால், நட்பாராய்தல், நட்பில் பிழை பொறுத்தல், கூடா நட்பு. அடுத்ததாக இன்ப இயலில் 3 அதிகாரங்கள். அறிவுடைமை, அறிவின்மை, நன்றியில் செல்வம். துன்ப இயலில் 4 அதிகாரங்கள். ஈயாமை, இன்மை, மானம், இரவச்சம். பொது இயலில் ஒரே ஒரு அதிகாரம், அவை அறிதல். பகையியலில் 4 அதிகாரங்கள். புல்லறிவாண்மை, பேதமை, கீழ்மை, கயமை. இறுதியாக பல்நெறி இயல், அதில் ஒரே ஒரு அதிகாரம், பன்னெறி.
சரிங்களா? ஏறக்குறைய பார்த்தோம்னா நம்முடைய திருக்குறள் போன்ற அமைப்பிலேயே இருக்கின்ற பாருங்களேன், இல்லைங்களா? அதனாலதான் சொன்னாங்க நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று. சரிங்களா? அடுத்ததாக காமத்து பாலில் என்று பார்த்தோமானால் இரண்டு இயல்கள், அதாவது இன்ப துன்ப இயல், இன்ப இயல். அதிகாரங்கள் 3, அதாவது ஒரு அதிகாரம், இரண்டு அதிகாரங்கள். இன்ப துன்ப இயலில் ஒரே ஒரு அதிகாரம் பொது மகளிர், அந்த அதிகாரத்தின் தலைப்பு. அடுத்து இன்ப இயலில் இரண்டு அதிகாரங்கள், கற்புடை மகளிர், காம நிதலியல். சரிங்களா? ஆக நம்முடைய நாலடியாரில் பார்த்தோமானால் 3 பால்கள், 40 அதிகாரங்கள், 400 பாடல்கள் இருக்கின்றன என்று நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.